ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு 30 சென்டென்சஸ், நம்ம டெய்லி யூஸ் சென்டென்சஸ் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து தனித்தனியாக இந்த வீடியோ பார்த்துருப்போம். இப்போது 30 சென்டென்ஸும் ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னால் இதை படிக்க முடியாது. அதை நம்ம எப்படி சொல்லலாம்? I can't read this. என்னால் இதை படிக்க முடியாது. I can't read this. I cannot read திஸ்ன்னு கூட நம்ம சொல்லலாம். I cannot read this. என்னால் இதை படிக்க முடியாது. என்னால் இதை நம்ப முடியல. என்னால் இதை நம்ப முடியலப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? I can't believe this. I can't believe this. என்னால் இதை நம்ப முடியலப்பா, அவன்லாமா இப்படி பண்ணியிருப்பான்னு என்னால் நம்ப முடியல, அவள் இப்படி பண்ணியிருப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கணுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். I can't believe this. I can't believe this. என்னால் இதை நம்ப முடியவில்லை. என்னால் இதை படிக்க முடியாது. I can't read this. Next sentences. உனக்கு எத்தனை மணி நேரம் வேண்டும்? அதாவது நீங்கள் இந்த வேலையை செஞ்சு முடிக்க உங்களுக்கு எத்தனை மணி நேரம் ஆகும், நீங்கள் எத்தனை மணி நேரத்தில் நீங்கள் செஞ்சு முடிப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். How many hours do you need? How many hours do you need? உனக்கு எத்தனை மணி நேரம் வேண்டும்? எனக்கு 3 மணி நேரம் போதும். எனக்கு 3 மணி நேரமே போதும்ப்பா, நான் அதுக்குள்ளே இந்த வேலையை முடிச்சிருவேன் அப்படின்ட்டு சொல்லலாம். எனக்கு 3 மணி நேரம் போதும். 3 hours is enough for me. 3 hours is enough for me. எனக்கு 3 மணி நேரம் போதும். உனக்கு எத்தனை மணி நேரம் வேண்டும்? How many hours do you need? எனக்கு 3 மணி நேரம் போதும். 3 hours is enough for me. 3 hours is enough for me. எனக்கு என்னாச்சுன்னு தெரியல, என்னால் சாப்பிட முடியவில்லை. இப்போ நம்ம சொல்லுவோம், எனக்கு என்னாச்சுன்னு தெரில, எனக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூஸாக என்னன்னு தெரில, பட் என்னால் சரியாக சாப்பிட முடியல, என்னால் சரியாக தூங்க முடியலன்னு சொல்லிட்டு நம்ம சொல்வோம் இல்லைங்களா? அப்போ நம்ம சொல்லலாம், எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, என்னால் சாப்பிட முடியல. I don't know what's wrong. I can't eat. I cannot ஈட்னு கூட சொல்லலாம். என்னால் முடியல, சாப்பிட முடியல. I cannot eat. I don't know, எனக்கு தெரியல. What's wrong. I don't know what's wrong. I can't eat. எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, சாப்பிட முடியல. I don't know what's wrong. I can't eat. Next sentences. எனக்கு எதுவும் கேட்கல. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு எதுவுமே கேட்கல அப்படின்ட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ எப்படி சொல்லலாம்? I can't hear anything. I can't hear anything. எனக்கு எதுவும் கேட்கல. நான் உங்களிடம் பேச வேண்டும். அதாவது நான் உங்ககிட்ட பேசணும். I want to talk to you. I want to talk to you. நான் அவரை சந்திக்க வேண்டும். I want to meet him. I want to meet him. நான் அவரை சந்திக்க வேண்டும். I want to meet him. Next sentences. நீங்கள் எத்தனை மொழி பேசுகிறீர்கள்? உங்களுக்கு எத்தனை மொழி தெரியும்? நீங்கள் எத்தனை மொழி இப்போ பேசிகிட்ருக்கீங்க? நீங்கள் எத்தனை மொழிகள் பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்போம் இல்லைங்களா? How many language do you speak? How many languages do you speak? நீங்கள் எத்தனை மொழி பேசுகிறீர்கள்? How many languages do you speak? உங்களுக்கு எத்தனை லாங்குவேஜ் தெரியும்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். நீங்கள் என்னெல்லாம் பேசுகிறீங்க, உங்களுக்கு எத்தனை லாங்குவேஜ் தெரியும், நீங்கள் எந்தெந்த லாங்குவேஜ் பேசுவீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்? How many children do you have? How many children do you have? உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸோ நம்ம எதாச்சும் யாரோ பார்க்குறச்ச நம்ம கேட்போம், உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. How many children do you have? உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கிறார்கள், அதாவது எத்தனை குழந்தைகள் உள்ளன்னு கூட கேட்கலாம். How many children do you have? உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்ட் 2 பார்க்க போகிறோம். பார்ட் 2வில் ஒரு 10 சென்டென்சஸ் வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்சஸ் பார்ட் 2வில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதாவது நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு நான் விரும்புகிறேன்னு சொன்னால் அதை நம்ம எப்படி சொல்லலாம்? I want you to know. I want you to know. I want you to know. நீ தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். அதாவது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். I want you to know. என்னிடம் பொய் சொல்லாத, நீ என்கிட்ட பொய் சொல்லாத. Don't lie to me. என்கிட்டலாம் பொய் சொல்லாத, எனக்கு பொய் சொன்னால் பிடிக்காது. Don't lie to me. Don't lie to me. என்கிட்ட பொய் சொல்லாத. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். I want you to know. என்னிடம் பொய் சொல்லாதே. Don't lie to me. Don't lie to me. Next sentences, தயவுசெய்து ஏதாவது சொல்லு. ஏன் இப்படி பேசாமல் சைலண்டாக இருக்க? Please say something. ஏதாவது சொல்ல. Please say something. தயவுசெய்து ஏதாவது சொல்லு. நெக்ஸ்ட்டு, அவன் யார் உனக்கு? நீ ஏன் அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்க? அவன் யார் உனக்குன்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். Who is he to you? Who is he to you? அவன் யார் உனக்கு? Who is he to you? அவன் யார் உனக்கு? தயவு செய்து ஏதாவது சொல்லு. Please say something. Please say something. தயவு செய்து ஏதாவது சொல்லு. அவன் யார் உனக்கு? Who is he to you? Who is he to you? அவன் யார் உனக்குன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். நெக்ஸ்ட்டு சென்டென்சஸ், எனக்கு நேரத்தை கண்டுபிடிக்க முடியும். அதாவது நான் இந்த வேலையை எத்தனை மணி நேரம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு என்னால் நேரத்தை கண்டுபிடிக்க முடியும், கணக்கு சொல்ல முடியும்னு கூட நம்ம சொல்லுவோம். எனக்கு நேரத்தை கண்டுபிடிக்க முடியும். I can find the time. I can find the time. I can find the time. எனக்கு நேரத்தை கண்டுபிடிக்க முடியும். என்னால் எந்த தகவலையும் வெளியிட முடியாது. ஆனால் என்னால் எந்த தகவலையும் வெளியிட முடியாதுன்ட்டு சொல்லலாம். என்னால் எந்த தகவலையும் வெளியிட முடியாது. I can't release any information. I can't release any information. என்னால் எந்த தகவலையும் சொல்ல முடியாது, வெளியிட முடியாது.
நெக்ஸ்ட்டு சென்டென்சஸ், நீங்கள் எப்போ வந்தீங்க? When did you come? அம்மா, நீங்கள் எப்போ ஊர்லேருந்து வந்தீங்க, நீங்கள் எப்போ வந்தீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களை நம்ம மீட் பண்ணுறச்ச கேட்போம். நீங்கள் எப்போது வந்தீர்கள்? When did you come? நான் நேற்று வந்தேன். I came yesterday. I came yesterday. I கேம்னா past tense, verb 3. நான் நேற்றுக்கு தான் வந்தேன். I came yesterday. நான் நேற்று வந்தேன். When did you come? நீங்கள் எப்போ வந்தீங்க? நான் நேற்று வந்தேன். அதாவது நான் நேற்று வந்தேன், yesterday. I came yesterday. நான் நேற்றுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு சொல்லலாம். When did you come? I came yesterday. Next sentences, நான் எனது வீட்டு பாடத்தை செய்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? What are doing now? அப்போ சொல்லலாம், என்னுடைய வீட்டு பாடத்தை செய்கிறேன்னு. I do my homework. I do my homework. நான் எனது வீட்டு பாடத்தை செய்கிறேன். நீங்கள் அதை எப்போது கேட்டீர்கள்? அம்மா, நீங்கள் என்கிட்ட அதை எப்போ கேட்டீர்கள்? When did you ask it? When did you ask it? இப்போ நம்ம ஏதாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டிருப்போம். அப்போ கேட்பாங்க, அம்மா நீங்கள் அதை எப்போ கேட்டீர்கள்? When did you ask it? When did you ask it? Hi friend, அடுத்தது பார்ட் 3ல் ஒரு 10 சென்டென்சஸ் பார்க்க போகிறோம். பார்ட் 3ல் ஃபஸ்ட்டு சென்டென்சஸ், நான் எல்லா நேரமும் உங்களை பற்றி யோசிக்கிறேன். நான் எப்போ பாரு உங்களை பற்றி தாங்க யோசிக்கிறேன் எல்லா நேரமும் சொல்லிட்டு சொல்லலாம். I think about you all the time. I think about you all the time. நான் உன்னை பற்றி நிறைய நினைக்கிறேன். உங்களை பற்றி நான் நிறையவே நினைக்கிறேன். I think about you a lot. I think about you lot. உங்களை பற்றி நான் நிறையாவே நினைக்கிறேன். நான் எல்லா நேரமும் உங்களை பற்றி யோசிக்கிறேன். I think about you all the time. நான் உன்னை பற்றி நிறையா நினைக்கிறேன். I think about you a lot. I think about you a lot. உங்களுக்கு எவ்வளவு செலவாகும்? நீங்கள் டூருக்கு போகிறீங்க, உங்களுக்கு எவ்வளோ செலவாகும்னு சொல்லிட்டு கேட்கலாம். How much will it cost you? உங்களுக்கு எவ்வளவு செலவாகும்? How much will it cost you? எனக்கு எவ்வளவு கொடுப்பீர்கள்? அம்மா, நீங்கள் எனக்கு எவ்வளோ கொடுப்பீர்கள்? How much will you pay me? How much will you pay me? எனக்கு நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். How much will you pay me? எனக்கு எவ்வளோ கொடுப்பீர்கள்? நெக்ஸ்ட் சென்டென்சஸ், நீங்கள் ஏன் எனக்கு முன்பே தெரிவிக்கவில்லை? அதை நம்ம எப்படி சொல்லலாம்? Why didn't you inform me before? அதாவது நீங்கள் ஏன் எனக்கு முன்னாடியே சொல்லலை, இப்போ ஏன் நீங்கள் லேட்டாக சொல்கிறீங்க? நெக்ஸ்ட்டு சென்டென்சஸ், நான் தற்போது பிஸியாக இருந்தேன். நான் அந்த டைமில் ரொம்ப பிஸியாக இருந்தேன். I was busy at the moment. I was busy at the moment. நான் தற்போது பிஸியாக இருந்தேன். I was busy at the moment.
நீங்கள் ஏன் எனக்கு முன்பே தெரிவிக்கவில்லை? Why did not you inform me before? அதாவது why didn't you inform me before? Next sentences. நான் இந்த தப்பை நீங்கள் திரும்ப திரும்ப செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட அடிக்கடி சொல்லியிருக்கேன்ட்டு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள், நான் அடிக்கடி உங்ககிட்ட கூறியுள்ளேன். இந்த தவறை மீண்டும் செய்ய வேண்டாம் என்று நான் அடிக்கடி உங்களிடம் கூறியுள்ளேன். I have often told you not to repeat this mistake. I have often told you not to repeat this mistake. இந்த தவறை மீண்டும் செய்ய வேண்டாம் என்று நான் அடிக்கடி உங்களிடம் கூறியுள்ளேன். I have often told you not to repeat this mistake. அவள் என் பேச்சை கேட்கவே இல்லை. அவள் என் பேச்சை கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை. She never listens to me. She never listens to me. அவள் என் பேச்சை கேட்கவே இல்லை. அவன் என் பேச்சை கேட்கலன்னா he never listens to me. அவன் என் பேச்சை கேட்கவே இல்லை. அவள் என் பேச்சை கேட்கவே இல்லை. She never listens to me. அவள் என் பேச்சை கேட்கவே இல்லை. இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நான் என்னுடைய வீட்டு பாடத்தை செஞ்சிட்ருக்கேன். I do my homework. நீங்கள் அதை எப்போது கேட்டீர்கள்? When did you ask it? Hi friends, நம்ம இது வரைக்கும் part 1, part 2, part 3 என்ன ஒரு 30 சென்டென்சஸ் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது நம்மளுடைய டே டு லைஃப்பில் நம்ம அன்றாடம் தமிழில் பேசக்கூடிய வாக்கியங்கள் தாங்க இப்போ நம்ம பார்த்தது. நம்ம சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்டுங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்டுங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.